ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன நன்மைகள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. யாரெல்லாம் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காம உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே இறைவனுடைய பரிபூர்ண அருள் எப்பொழுதுமே கிடைக்க இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதங்க ஒன்பதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை தினங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை என்பதால் ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்கள் செய்யலாம். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபடுவது மிகச்சிறந்த நன்மையை இன்றைய தினம் உங்களுக்கு வாரி வழங்க காத்திருக்குங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவானும் ஆறாம் இடத்தில் குரு பகவானும் வந்துள்ளனர். மேலும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகுவுடன் செவ்வாய் இணைந்து காணப்படுகிறது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு அமையுங்க. எந்த விதமான விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். தொழிலில் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு கவனங்கள் தேவை. தொழில் கொஞ்சம் மந்தமாக போக வாய்ப்புகள் இருக்கு. அதனால் நீங்க கவலைப்பட தேவையில்லை, அந்த நிலைமை சரியாகிவிடும். மேலும் இன்றைய தினம் வந்து நீங்க ஏதாவது கடன் உதவிகள் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அல்லது வேறு ஏதாவது உதவிகள் மற்றவற்றிலிருந்து எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எனவே அதன் மூலமாக மன நிம்மதி மன மகிழ்ச்சி பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஏற்ற நல்ல மனநிலையில இன்னைக்கு நீங்க காணப்படுவீங்க. சந்திரன் நிலைமை காரணமாக இன்றைய தினம் பணம் உங்களுக்கு தேவையில்லாத சில பொருட்களை செலவாகும். எனவே பணத்தை நீங்க சேவிங்ஸ்ல இம்ப்ரூவ் பண்ணிக்கக்கூடிய வழிமுறைகளை கண்டறியணும். அதுக்கு உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் உரையாடல் மூலமாக, கலந்துரையாடல் மூலமாக நீங்கள் புதிய ஐடியாக்களை உருவாக்கலாம். எனவே சேமிப்பில் இன்றைய தினம் கவனம் கொள்ளுங்கள். அதற்கான அறிவுரைகளை இன்றைய தினம் உங்களது பெற்றோர்களிடம் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது நகைச்சுவையான இயல்பான உணர்வு காரணமாக இன்றைய தினம் உங்களை சுற்றியுள்ளவர்களை நீங்கள் கலகலப்பாக வைத்திருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த நகைச்சுவை உணர்வு காரணமாக நீங்கள் உங்களது நண்பர்கள் மத்தியில பிரபலமாகவும் வாய்ப்புகள் இருக்கு. சொந்தக்காரங்க மத்தியிலையும் நீங்கள் பிரபலமாகலாம். எனவே உங்களது நகைச்சுவை உணர்வை இன்றைய தினம் மிகச்சிறப்பாக நீங்கள் வெளிப்படுத்துங்கள். நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் வெளியே போறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒழுக்கமா டீசெண்டாக ட்ரெஸ் பண்றது முதற்கொண்டு நீங்கள் நடந்துக்கிறது எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் டீசெண்டாக இருந்தது நல்லதுங்க. இல்லைன்னா தேவையில்லாத சில செயல்கள் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களை மட்டும் இல்லை, உங்களது வாழ்க்கை துணையை அப்செட் ஆக்குங்கிறத மறந்துடாதீங்க. உங்களது குடும்பத்திற்கு ரொம்ப அத்தியாவசியமான சில பொருட்களை வாங்குவதற்காக கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு இன்றைக்கு ஏற்படலாங்க.
எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. என்னன்னா, இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உறவினர் ஒருவர் வந்து உங்களுக்கு சில சர்ப்ரைஸான விஷயத்தை சொல்லுவார் அல்லது தருவார். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. நீங்கள் ஏற்கனவே திட்டமிட்ட சில விஷயங்கள் வந்து உங்களது உறவினர்கள் அல்லது நண்பர்கள் காரணமாக அது தடைபட வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் ஒரு பெரிய சிக்கல்ல சிக்கிறதுல இருந்து நீங்க உங்களது நண்பர்கள் மூலமாக தப்பிக்க முடியும். எனவே நண்பர்கள் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத விதத்துல நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவிற்கு திருமண வரன்கள் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. அது அந்த திருமண வரன்கள் அமையறது மூலமா உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். எதிர்பாராத விதத்துல வரன்கள் நல்ல ஒரு முடிவு தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு யோகம் இருக்குங்க. எனவே சுபகாரியங்கள் குறித்த நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் இன்னைக்கு இருக்குங்க. ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி ஆரோக்கியத்தில் மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நல்ல பாச பிணைப்பு இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தங்கத்தை வந்து அணிவதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது பொருளாதாரத்தை கொஞ்சம் சிறப்பானதை இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவிகரமாக இருக்கும். எனவே தங்கம் போன்ற விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அணியுங்கள். நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்க இன்றைய தினம் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா கூட பார்த்துக்குங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. மேலும் உங்களது கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். பெல் பட்டன் அழுத்தி விடுவதன் மூலமாக தினசரி நமது வீடியோ நோட்டிஃபிகேஷன்களை நீங்கள் பெற முடியும். நமது வீடியோவை மிஸ் செய்யாமல் பார்ப்பதற்கு அது உதவிகரமாக இருக்குங்க. எனவே இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன். ஒன்னாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி அன்பர்களாக இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே இன்றைய தினம் உங்களது ஆஃபீஸ் பணிகளில் நீங்கள் கொஞ்சம் வேகத்தை விட விவேகமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகள் நிச்சயங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது காரியங்கள் அனைத்திலுமே நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். ஆனால் கொஞ்சம் பொறுமையுடன் விவேகத்துடன் செயல்படுவது உங்களுக்கு சிறப்பான கை கொடுக்கக்கூடியதாக அமையுங்க. அதிலும் குறிப்பாக எழுத்து, இலக்கியம் மற்றும் பத்திரம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு வேலையில் இன்னைக்கு அலுவலக பணிகளில் கிடைக்குங்க. அதை பயன்படுத்தி விவேகமாக செயல்பட்டீங்கன்னா சிறப்பான வெற்றிகளை பெற முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சுவாதி நட்சத்திரத்தில் யார் யார் பிறந்திருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே இன்றைய தினம் அலுவலக பணிகள் சம்பந்தமாக சிறுதூர பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிக நன்மைகள் உண்டுங்க. பயணங்களை இன்றைய தினம் தவிர்க்க வேண்டாம். மேலும் மனதில் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த குழப்பங்களுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு மன தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதுவும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையும்.
இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுவரை இழுபறியாக இருந்து வந்திருந்த காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு பொன்னான நாளாக உங்களுக்கு அரை அமையுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காரிய வெற்றிகளால் அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு களிப்பு நிறைந்த நாளாக இன்றைய தினத்தை மாற்றுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். மேலும் நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது வீடியோவை நீங்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துடும், நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க நண்பர்களே. எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக அது அமையும். எனவே எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை பார்க்கலாம். Thank you friends, have a wonderful day.